Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, சீனா இந்தியாவின் மீது போர் தொடுப்பது என்பது முடிவாகிவிட்டதாகவே தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் நாம் இதுவரை சீனாவிற்கு எந்த விதத்திலும் இடைஞ்சலாக இல்லை, எந்த விதத்திலும் கெடுதல்கள் செய்யவில்லை. ஆனால் தொடர்ந்து அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக சீனா இந்தியாவை வளரவிடக்கூடாது, இந்தியாவை தாக்க வேண்டும் என்ற நினைப்பில் அது பாகிஸ்தானையும் தூண்டிவிட்டு பாகிஸ்தானிற்கு வேண்டிய ஆயுதங்களை எல்லாம் வழங்கி நம் மீது தாக்குதல் நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வதோடு அருகிலுள்ள நேபாளம், மாலத்தீவ், ஸ்ரீலங்கா, மியான்மர் போன்ற நாடுகளெல்லாம் நம் நாட்டிற்கு எதிராக அந்த நாடுகளில் தீவிரவாதத்தை மேற்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள சில அமைப்புகளை நம் நாட்டிற்கு எதிராக செயல்படும்படி செய்து வருவதை நமது Indraiya News channel நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். நண்பர்கள் நண்பர்களே, Indraiya News video சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் முடிவில் நீங்கள் இந்த வீடியோவை விட்டு வெளியேறுவதற்கு முன்பாக தயவுசெய்து கடைசி வரை பாருங்கள். பார்த்து முடித்தவுடன் கீழே உள்ள லைக் பட்டனை தயவுசெய்து அழுத்தி லைக் செய்துட்டு முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். தற்போது பாகிஸ்தானை நமது இராணுவம் வென்றதோடு சீனா நம் மீது நிச்சயம் போர் தொடுக்கும் என்ற எண்ணத்தில் நமது முப்படைகளும் தன்னுடைய இராணுவ பலத்தை அதிக அளவில் வேகமாக அதிகரித்து வருகிறது நண்பர்களே. முப்படைகளில் கப்பல் படை, விமானப்படை, இராணுவப்படை என அந்தந்த படைகள் தனக்கு தேவையான ஆயுதங்களை பெருக்கிக் கொள்வதிலும் புது புது ஆயுதங்களை கண்டுபிடித்து அவற்றை தனது படையில் சேர்த்து கொள்வதும் என நமது இந்திய இராணுவம் மிக வேகமாக முன்னேறி வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் சீனா நம் மீது எவ்வகையிலும் பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொண்டோ அல்லது தனியாகவோ நம் மீது போர் தொடுக்கும் என்ற ஒரு கருத்து நமது இராணுவத்திடம் இருந்து வருகிறது. ஆகவே இதன் பொருட்டு தற்போது நமது இராணுவத்தின் பலத்தை அதிகரிக்கும் முகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாகிஸ்தானில் நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரஷ்யா நாட்டு உதவியுடன் தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணை சுமார் இருபத்தி ரெண்டு எண்களுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு அங்கே ஏராளமான தாக்குதல் நடைபெற்றது. அந்த தாக்குதல் மூலம் பெருத்த அளவில் சேதம் ஏற்பட்டது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள் நண்பர்கள். இந்த பிரம்மோஸ் ஏவுகணையானது எந்த விதமான பாதுகாப்பு அமைப்பும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அது மூன்று மாக் என்ற வேகத்தில், ஒரு மாக் என்றால் ஒரு மணிக்கு ஆயிரத்தி இரநூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் என்ற வேகத்தில் செல்லக்கூடியதான் ஒரு மாக். ஸோ மூன்று மூன்று மாக் என்ற வேகத்தில் செல்லக்கூடிய நமது பிரம்மோஸ் ஏவுகணையை சீனாவிலிருந்து வாங்கிய ஹெச்கியூ நைன், ஹெச்கியூ பதினாறு போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாம் பாகிஸ்தானில் இருந்துமே அவை நமது பிரம்மோஸ் மிசைலை தடுத்து நிறுத்த முடியவில்லை நண்பர்களே. இதன் வேகத்தை இனியும் அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தற்போது இந்த பிரம்மோஸ் மிசைலை பயன்படுத்தி வருகின்ற ராம்ஜெட் என்ஜினை அதன் வேகத்தை கூட்டுவதற்காக அந்த என்ஜினின் தரத்தை உயர்த்தியுள்ளார்கள் நண்பர்களே. இதன் மூலம் மூன்று மாக் என்ற வேகத்தில் சென்ற பிரம்மோஸ் ஏவுகணை இனி நான்கு புள்ளி ஐந்து மாக் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லும். ஆகவே இதன் வேகம் அதிகரிப்பதால் செல்ல வேண்டிய இலக்கிற்கு மிக எளிதில் சீக்கிரமாக சென்று அந்த இலக்கினை தாக்கிவிடும். ஆகவே இந்த மிசைல் வருவதை கண்டறிந்து உடனடியாக அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எதிர் நாடுகள் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் நண்பர்களே. இந்த மாதிரியான மிசைலை தயாரித்து உடனே நமது நமது முப்படைகளிலுமே இராணுவத்திலும் கப்பல் படையிலும் விமானப்படையிலும் சேர்க்கும் வகையில், ஏனென்றால் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை தரையிலிருந்து மேவலாம், கப்பலிலிருந்து மேவலாம், நீர்மூழ்கி கப்பலிலிருந்து மேவலாம், விமானத்திலிருந்து மேவலாம். ஆகவே இந்த வகையில் பயன்படக்கூடிய இந்த பிரம்மோஸ் ஏவுகணையின் வேகத்தை கூட்டுவதன் மூலம் உலகத்தில் எந்த ஒரு வான்வெளி பாதுகாப்பு அமைப்பும் தடுக்க முடியாத ஒரு சிறந்த ஆயுதமாக நமக்கு அமைகின்றது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையானது நம் நாட்டில் உள்ள அனைத்து விமானங்களிலும் ஜாகுவார் என்ற பழைய விமானம், மிரேஜ் டூ தௌசண்ட் என்ற பழைய விமானம், எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ என்ற விமானம், ரஃபேல் விமானம், நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்டு வரும் தேஜஸ் விமானம் என்ற அனைத்து விமானங்களிலுமே பொருத்தும் அளவிற்கு பிரம்மோஸ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்ற ஆயிரத்தி இருநூறு கிலோ எடையுள்ள இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை அதே வேகத்தில் மணிக்கு நான்கு புள்ளி ஐந்து மாக் என்ற வேகத்தில், அதாவது குறைந்தது ஒரு மணிக்கு ஐயாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் என்ற வேகத்தில் செல்லக்கூடிய அளவிற்கான இந்த மிசைல் தயாரிக்கப்பட்டு தற்போது சோதனையும் நடைபெற்று வருகிறது நண்பர்களே. இவையும் மிக விரைவில் நமது விமானப்படையில் சேர்க்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, நமது ரஃபேல் விமானத்தில் ஏராளமான மிசைலை பொருத்தும் அளவிற்கு நாம் ஏற்கனவே பிரான்ஸ் நாட்டிடம் பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளோம். தற்போது அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் செலவில் நாம் இருபத்தி ஆறு எண்கள் ரஃபேல் எம் என்ற விமானங்களை வாங்குவதற்காக ஒப்பந்தம் செய்தோம் அல்லவா, அதற்கு அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் நாம் செலவிடப்பட உள்ளோம். அந்த பேச்சுவார்த்தையில் நம் நாட்டில் ஏற்கனவே வாங்கியுள்ள முப்பத்தாறு ரஃபேல் விமானங்களிலும் இனி வரக்கூடிய இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களிலும் ஆஸ்ட்ரா மிசைல், அதாவது ஏர் டு ஏர் மிசைல், ஒரு விமானத்திலிருந்து நேரடியாக வான்வெளியாக சென்று எதில் வரக்கூடிய இலக்கினை தாக்கக்கூடிய இந்த ஆஸ்ட்ரா ஒன் மிசைலை பொருத்த வேண்டும். இரண்டாவதாக ருத்ரம் ஒன் என்ற மிசைலையும் பொருத்த வேண்டும். மூன்றாவதாக ஸ்மார்ட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பனையும் பொருத்த வேண்டும் என்ற பேச்சுவார்த்தையும் அந்த அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் செலவில் பேச்சுவார்த்தை செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரஃபேல் விமானங்களை நமது உள்நாட்டிலேயே பராமரிப்பு பண்ணி செய்வதற்கான அந்த ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்றும் அந்த பேச்சுவார்த்தையில் இந்த சரத்து இடம்பெற்றுள்ளதால் நமது ரஃபேல் விமானத்தில் ருத்ரம் ஒன்று மற்றும் ஆஸ்திரா மார்க் ஒன் மிசைல், அது மட்டும் இல்லாமல் சுமாட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன் ஆகிய மூன்றும் பொருத்தப்பட உள்ள நண்பர்களே. இவை நம்ம நாட்டின் ரஃபேல் விமானத்தின் தரத்தை, தாக்குதல் திறனை அதிக அளவில் மேம்படுத்தப்பட உள்ளது. அதாவது ருத்ரம் ஒன் என்ற மிசைலானது நமது ரஃபேல் விமானத்தில் பொருத்திவிட்டால் இது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று எங்கெங்கு ரேடார்கள் உள்ளனவோ, எங்கெங்கு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய எந்த இடத்திலிருந்து அனைத்து வகையான தகவல்களும் திரட்டி முடிவெடுக்கிறார்களோ அது போன்ற இடங்கள் அனைத்தையுமே இந்த ருத்ரம் ஒன்று என்ற மிசைலானது கண்டுபிடித்து அழிக்கக்கூடியது நண்பர்களே. ஆகவே எங்கிருந்து ரேடியோ வேவ்ஸ் வருகிறதோ அந்த ரேடியோ வேவ்ஸ் வரக்கூடிய இடங்களை எல்லாம் இவை கண்டுபிடித்து நேராக அந்த இடத்தை நோக்கி தாக்குவதற்காக செல்லும். நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய அந்த ருத்ரம் ஒன்று என்ற மிசைலை நமது ரஃபேல் விமானத்தில் பொருத்திவிட்டால் எதிர்நாட்டில் உள்ள சீனா அல்லது மற்ற பாகிஸ்தானில் உள்ள ரேடார்கள் அனைத்துமே அழிக்கப்பட்டுவிடும். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் முழுவதும் அழிக்கப்பட்டுவிடும். அங்கு கம்யூனிகேஷன் சிஸ்டம் எதுவும் இல்லாமல் அழித்துவிடும். அந்த அளவிற்கு அந்த மாதிரியான அமைப்புகளை தேடி சென்று அழிக்கக்கூடிய அந்த ருத்ரம் ஆன்டி ரேடியேஷன் மிசைல் என்று கூறுகிறோம். இது நமது ரஃபேல் விமானத்தில் பொருத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது நண்பர்களே. பெரும்பாலும் பொருத்தப்பட்டு விட்டது என்று தெரிய வருகிறது. ஏற்கனவே நமது எஸ்யூ தேர்ட்டி எம்கே விமானத்தில் பொருத்தப்பட்டு
பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
அதற்கு அடுத்தபடியாக ஆஸ்திரா மார்க் ஒன் மிசைல். இந்த மிசைல் எதிரில் வரக்கூடிய விமானங்கள் அல்லது ட்ரோன்கள் போன்றவற்றை வானிலிருந்தே அழிக்கக்கூடிய தகுதி பெற்றது இந்த ஆஸ்திரா ஒன் மிசைல். இது ஏர் டு ஏர் மிசைல், நூற்றி பத்து கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் Astra Mark two, Astra Mark three முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைல் ஆகியவற்றையும் நாம் தற்போது த தயாரித்து விட்டோம். இந்த மிசைலையும் நமது ரஃபேல் விமானத்தில் பொருத்தி பயன்படுத்துவதற்காக அதற்கான அனுமதியையும் நாம் டசால்ட் நிறுவனத்திடம், பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் நிறுவனத்திடம் அனுமதி பெற்று அந்த பணியும் தற்போது நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிகிறது நண்பர்களே. மூன்றாவதாக சுமாட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன் என்பது இது ஒரு கிளைடு பாம்ப் என்று கூறுவார்கள். பெரிய குண்டு, நூற்றி இருபத்தைந்து கிலோ எடையுள்ள இந்த குண்டு நமது ரஃபேல் விமானத்தில் பொருத்தி இதை நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் அளவிற்கு இந்த திறன் படைத்த இந்த சுமாட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பனை பொருத்திவிட்டால் இது நம்ம ரஃபேல் விமானத்திலிருந்து எங்கெங்கே ஏர்ஃபீல்டு இருக்கிறதோ, எங்கெங்கே விமான ஓடுதளம் இருக்கிறதோ, எங்கெங்கே பங்கர்கள் இருக்கிறதோ, எங்கெங்கே இராணுவ வீரர்கள் மற்றவர்கள் ஒளிந்து பங்கரில் இருக்கின்றார்களோ, அது மட்டுமால் முக்கியமான விமான தளங்கள், விமான கட்டிடங்கள் போன்றவற்றையெல்லாம் கூண்டோடு அழிப்பதற்கு இந்த ஸ்மார்ட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன் பயன்படுத்தப்பட உள்ளது. இதுவும் நமது ரஃபேல் விமானத்தில் சேர்த்து பொருத்துவதற்காக அதன் பணியும் தற்போது பெருமளவில் முடிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நம்ம ரஃபேல் விமானத்தின் வேகம், அதனுடைய திறன் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. உலகத்திலே மிக சிறந்த நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமான ரஃபேல் அது சிறந்த விமானம் அல்ல என்று பாகிஸ்தானும் சீனாவும் சேர்ந்து கட்டுக்கதைகள் பல அவிழ்த்து விட்டாலும் அது உண்மை அல்ல என்று ஓரளவிற்கு தொண்ணூத்தொம்போது பெர்சன்ட் அளவிற்கு நமது இந்திய இராணுவம் மறுத்துள்ளது நண்பர்களே. நமது ரஃபேல் விமானம் எதுவும் பாதிப்பு அடையவில்லை என்ற ஒரு கருத்து நமது இராணுவத்தின் மூலம் ஓரளவு செய்தி கசிந்துள்ளதாகவே தெரிகிறது. ஆக இது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, தற்போது மிக முக்கியமாக பாகிஸ்தானிலிருந்து வந்த ட்ரோன்களை அழிப்பதற்காக நாம் L seventy anti aircraft gun, அது மட்டும் இல்லாமல் ஜட்யூ டூ த்ரீ என்ற கன் ஆகியவற்றை நாம் பயன்படுத்தி அந்த ட்ரோன்களை அழித்தோம். ஆகவே அதற்கு தேவையான குண்டுகளை பயன்படுத்தும் போது அது அதிக அளவில் சற்று செலவு கூடுதலாக இருக்கும். ஆகவே அவற்றுக்கு பதிலாக, ஏனென்றால் இந்த L seventy anti aircraft gun மற்றும் Z U two three anti aircraft gun இவை அனைத்துமே இரண்டு முதல் ஐந்து கிலோமீட்டர் வரக்கூடிய இலக்குகளை மட்டுமே தாக்கக்கூடியது என்று நாம் ஏற்கனவே நமது Indraiya News வீடியோஸ் இதில் பார்த்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே இந்த குண்டுகளை பயன்படுத்தி இந்த L seventy aircraft anti aircraft gun, Z U two three anti aircraft கன்களை பயன்படுத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும், செலவை குறைப்பதற்காக சுமார் இரண்டு முதல் ஐந்து கிலோமீட்டர் வரக்கூடிய இலக்குகளை தாக்கும் அளவிற்கு நாம் தற்போது லேசர் கதிர்களை பயன்படுத்த உள்ளோம். சுமார் பத்து கிலோவாட் லேசர் கதிர்கள் கொண்ட இயந்திரம் மற்றும் முப்பது கிலோவாட் லேசர் கதிர்களை கொடுக்கக்கூடிய இயந்திரம் ஆகியன மிலிட்ரி ஹெவி மிலிட்ரி வெஹிக்கிளில் பொருத்தப்பட்டு டெவலப்பர் ட்ரையலும் முடிந்துவிட்டது நண்பர்களே. தயாரித்த நமது டிஆர்டிஓ நிறுவனம் அதற்கு தேவையான சோதனைகளை எல்லாம் முடித்துவிட்டது. ஆகவே அதுவும் மிக விரைவில் நமது ஆர்மியில் சேர்க்கப்பட உள்ளது. ஆகவே எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய ட்ரோன்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரியான லேசர் பீம் பொருத்தப்பட்டுள்ள வாகனங்களை ஏலமான அளவில் தயாரித்து நாட்டின் பல பகுதிகளில் நாம் வைத்து விட்டால் இந்த லேசர் பீம்கள் எதிரில் வரக்கூடிய ட்ரோன்கள் அனைத்தையுமே ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே அழித்து விடும் நண்பர்களே. இது மிக மிக செலவு குறைவு. ஒரு ட்ரோனை அழிப்பதற்கு ஐம்பது பைசா கூட ஆகாது என்று கூறுகிறார்கள் இந்த laser beam direct energy weapon சிஸ்டத்தை நாம் பயன்படுத்தும் போது. ஆகவே நண்பர்களே, சீனாவை அடுத்து நாம் அதன் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக நம் நாடு மிக விரைவாக தயாராகி வருகிறது என்பதனை ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளின் வாயிலாக அறிய நேரிடுகிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து Indraiya News video சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தி
லைக் செய்துட்டு பாரு.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.